வணக்கம் இன்னைக்கு நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் குழந்தைங்களோட வாழ்க்கை திறன் வயதுக்கு ஏத்த மாதிரி என்ன என்ன திறன்களை வளர்த்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம் வாழ்க்கை திறன் அப்படின்றத பத்தி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டுருனோம் அதுல வாழ்க்கை திறன்னா என்ன என்னென்ன பேசிக் திக்ஸ் நம்ம கத்துக்கணும் சின்ன வயசுலயே ஏன் சின்ன வயசுலயே கத்துக்கணும் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருந்துச்சு இப்போ இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்னா லைஃப் ஸ்கில்ஸ்னா என்னென்ன லைஃப் ஸ்கில்ஸ் அது எந்த வயதுலயே வந்துட்டு நம்ம எதை எதை இம்ப்ரூவ் பண்ணனும் அப்படின்றது வயதுக்கு ஏத்த மாதிரி நம்ம இப்ப பிரிச்சு பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் லைஃப் ஸ்கில்ஸ் பை ஏஜ் வைஸ் குழந்தைங்களோட வயதுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கை திறன்கள் ஏஜ் ரெண்டுல இருந்து மூணு வயது ரெண்டுல இருந்து மூணுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பேரண்ட்ஸ் என்ன பழக்கி இருக்கணும் அப்படின்னா அவங்க விளையாடக்கூடிய டாய்ஸ் எல்லாம் அவங்களே எடுத்து வைக்கக்கூடிய தேவன் வளர்த்துருக்கணும் வளர்த்திருக்கணும் ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க தானே தன்னோட ட்ரெஸ்ஸை போடுறதுக்கும் பழகி இருக்கணும் ஓரளவு கைடன்ஸ் பேரண்ட்ஸ் கைடன்ஸ் பண்ணலாம் பட்டன் போட வரல இல்லை ஒரு பக்கிள்ஸ் போட வரல அப்படின்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணலாம் ஆனால் ஒரு ஷர்ட் போடுறது ஒரு பேண்ட் போடுறது ஒரு சின்ன ட்ரவுசர் போடுறதெல்லாம் குழந்தைங்கள்ட்ட கையில் கொடுத்து நீங்களே போட சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி விடுங்க இன்னும் ஒரு குழந்த ட்ரெஸ் வந்து அழுக்காக இருக்கு அப்படின்னா அதை காயிட்டுட்டு நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த வச்சுட்டு அழுக்கு துறி போடுற இடத்துலையும் போடுறதுக்கு பழக்கி இருக்கணும் அதுக்கப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டேபிள்ல உட்கார்ந்து चेयरல உட்கார்ற அளவுக்கு நம்ம பிராக்டீஸ் பண்ணி இருக்கணும் சாப்பிடுற விஷயத்துல பாத்தீங்கன்னா প্লেட்டை கரெக்ட்டா வச்சுட்டு எந்த கையை வந்துட்டு யூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் ஃபோர்க் எப்படி பிடிக்கணும் ஸ்பூன் எப்படி பிடிக்கணும்ன்றதையும் நம்ம பழக்கி இருக்கணும் அடுத்துக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பிளேட்டை எடுத்துட்டு போயிட்டு சிங்க்ல போடுறதுக்கும் பழக்கி இருக்கணும் இந்த இருந்து மூணு வயதுக்குள்ளேயே குழந்தைங்க தானாகவே பிரஷ் பண்ணக்கூடிய வளர்த்து விட்டு இருக்கணும் முகத்தை கழுவுறதுக்கும் பழக்க இருக்கணும் அது இல்லாமல் வாயை வந்துட்டு எச்சிலா வரும்போது பாத்தீங்கன்னா தானே ஒரு சின்ன டிஷ்யூ வச்சு துடைக்கக்கூடிய டேலண்ட்டை நம்ம வளர்த்துக்கணும் இதுதான் ரெண்டுல இருந்து மூணுக்குள்ள இருக்கிற வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளோட லைஃப் ஸ்கில்ஸ் இந்த டேலண்ட்டை தான் பேரண்ட்ஸும் பார்த்து அவங்கள வளர்த்து விட்டு இருக்கணும் இதுவே நாலுல இருந்து அஞ்சு குழந்தைகளுக்கு பத்தி பார்ப்போம் நாலுல இருந்து அஞ்சு வயது குழந்தைங்க என்ன பண்ணோம்னா சின்ன சின்ன கிளீனிங் டாஸ்க் அவங்களே பண்ணலாம் ஒரு டஸ்டிங் பண்றதோ இல்ல வைப்ஸ் பண்றதோ ஒரு கேபினட்டை வந்து தொடச்சிட்டு அவங்களோட பொருளை அழகா அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதோ இந்த விஷயத்தெல்லாம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு வயதுக்குள்ளேயே நீங்க சொல்லிக் கொடுக்கணும் அது இல்லாம ஒரு பேசிக் லாண்ட்ரி டாஸ்க் நீங்க சொல்லலாம் எப்படின்னா ஒரு சாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த சாக்ஸ் எப்படி துவைக்கிறது இல்லை துவைச்சு அந்த சாக்ஸை எப்படி அழகா மடிச்சு அவங்களோட பாக்ஸ் உள்ள எடுத்து வைக்கிறது இதுவும் நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் அது இல்லாம ஓன் க்ளோத்திங் தானாகவே வந்துட்டு ஃபுல் ட்ரெஸ் பண்ணிக்கிறது ஒரு டக்கின் பண்ணிட்டு ட ஷர்ட் போடுறீங்கன்னா ஷர்ட் பட்டன் போட்டுட்டு அது டக்கின் பண்ற வரைக்கும் ஓன் ட்ரெஸ்ஸஸ் வந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ளேயே குழந்தைங்க பண்ண ஆரம்பிச்சிடணும் அது இல்லாம பாத்தீங்கன்னா ப்ரெஷ் டீத்தர் நம்ம முன்னாடி ஏஜ்லயே சொன்னோம் பட் இந்த ஏஜ்ல ரொம்ப க்ளீன் டீட்டாக வந்து குழந்தைங்க பண்ண ஆரம்பிக்கணும் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் தெரிஞ்சுக்கணும் அவங்களோட தலையை ஓரளவு சீவரத்துக்கும் பிராக்டிஸ் பண்ணி விடணும் அது இல்லாம தான் படுக்கக்கூடிய பெட் அழகா பில்லோ போட்டு வைக்கிறதுக்கும் நம்ம விடணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த சின்ன சின்ன பெட்ஸ் அனிமலோடையும் இன்ட்ராக்ட் பண்ணுற பழக்கத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும் பெட்ஸ் அனிமல்லோட எப்படி வந்துட்டு அதுங்களுக்கு ஃபுட்டு வைக்கிறது சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ரொம்ப ரொம்ப டீட்டெயில் அப்படி கிடையாது ஒரு தண்ணி வைக்கிறதும் சரி ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வைக்கிறதும் சரி அந்த மாதிரி பண்ணுறதையும் நம்ம பழக்கி விடணும் அது மாதிரி கார்டனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டுக்கும் எவ்வளோ தண்ணி விடணும் அப்படின்றதையும் நம்ம இந்த ஏஜ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரண்ட்ஸோட ஃபுல் பேர் அப்பா அம்மாவோட பேர் அவங்க வீடு எங்கே இருக்குது அவங்களோட காண்டாக்ட் நம்பர் இந்த விஷயத்த குழந்தைங்க யார் கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவில் தெளிவாக வந்து சொல்லிக் கொடுத்துருக்கணும் இன்னொன்று எமர்ஜென்சி கால் ஏதாவது இருந்துச்சுன்னா எந்த நம்பருக்கு கால் பண்ணணும் அப்படின்ற நம்பரையும் மெமரைஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் முடிஞ்ச வரைக்கும் பேசிக்காக ஒரு ஸ்விம்மிங் வந்து சொல்லிக் கொடுக்கணும் இதையெல்லாம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வயதுக்குள்ளேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கணும் ஆஸ் ஏ லைஃப் ஸ்கில்ஸாக அடுத்தது ஆறுலேருந்து ஏழு வயதுக்குள்ளே குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பெட்டை எந்த சிஸ்டம்ஸும் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அழகாக போட தெரிஞ்சுருக்கணும் நீங்கள் பாய் போட்டு கீழே படுக்கிற ஆளாக இருந்ததுன்னா பாயை கரெக்டாக போடுறதுக்கும் ஒரு பிளாங்கெட்டை கரெக்டாக போ விரிக்கிறதுக்கும் தெரிஞ்சுருக்கணும் அதே டைமில் நீங்கள் தூங்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிளாங்கெட்டை மடித்து வைக்கிறதுக்கும் குழந்தைங்களுக்கு ஏழு வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் முக்கியமான அனைதர விஷயம் அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் வந்து வாஷ் பண்ணி வந்ததை அழகாக மடித்து அவங்களோட கேபின்ல வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் தன்னோடு குளிக்கிறது குளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வயதுலேருந்தே தானாக செல்ஃபாக குளிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் எந்தெந்த பாடி பார்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எது வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்றத பேரண்ட்ஸு சொல்லி கொடுத்துருக்கணும் இது எல்லா டைம்லேயும் வந்து கண்டினியூஸாக என் குழந்தை தானேயாக குளிக்கணும் அப்படின்னு இல்லைங்க ஆனால் கண்டிப்பாக சூப்பர்விஷனில் குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ண விட்டுறணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது எப்படி க்ளீனாக வச்சுட்டு வர்றதுன்றதும் ஏழு வயதுலேயே நம்ம சொல்லிக் கொடுத்தடணும் ஹேண்ட் வாஷிங் பண்ணுறது அதுக்கப்புறம் சோப்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துடணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் திங்ஸ் எல்லாம் பேசிக்காக யூஸ் பண்ணுற க்ளீனிங் ஃப்ளோர் க்ளீனிங் பண்ணுறது டாய்லெட் இன்ஃபெக்ஷன் க்ளீன் பண்ணுறது அது இந்த மாதிரி ஆசிட்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் லைட் ஹேண்டில் பண்ணுறதை மட்டும் குழந்தைகளுக்கு ஆக்சஸ் கொடுத்து அதை மட்டும் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கணும் சப்போஸ் நம்ம குரோசரிஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்ட்ட இந்த ஏழு வயதுக்குள்ளேயே நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணனா ஒரு ஒரு பேக்கெட்டை கொண்டு வா இதை கட் பண்ணி இந்த பாக்ஸில் நம்ம ட்ரான்ஸ்போஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எப்படி பார்த்து மெதுவாக கொட்டணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லி கொடுக்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ரூட்ஸை கட் பண்ணக்கூடிய டேலண்ட்டை இந்த டைமில் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் ஒரு ஷார்ப் இல்லாத ஒரு நைஃப் வச்சுட்டு எப்படி கட் பண்ணி எடுத்து வைக்கிறது அப்படின்றதும் சொல்லிக் கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் மீல் நீங்கள் ரெடியாக வந்துட்டு தனித்தனி ஐட்டமாக கொடுத்தீங்கன்னா அவங்களே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எப்படி ஒரு சாண்ட்விச் பண்ணுறது அப்புறம் ஃபுட்டு வந்துட்டு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது சாப்பிடும்போது இல்லை சின்ன சின்ன கட்லெட் மாதிரி ஐட்டம் ஈஸியாக எடுத்து சர்வ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி சர்வ் பண்ணுறதுனும் குழந்தைங்களுக்கு இந்த ஏழு வயசுலேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துடணும் அதுக்கப்புறம் பாத்திரம் சாப்பிட்ட பாத்திரத்தை தட்டெல்லாம் கழுவுறதுக்கும் அது அழகான இடத்துல எங்கே கழுவுத்துணுமோ அந்த மாதிரி இடத்துலையும் அதை வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிற கூடிய அந்த இடத்தையும் நம்ம கரெக்டாக பண்ணிடணும் இந்த ஏழு வயசுலேயே குழந்தைங்களுக்கு பணத்தை எப்படி கையாளணும் பணத்தை எப்படி வைக்கணும் எந்த பணத்துக்கு எந்த வேல்யூ அதிகம் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கணும் இது தாங்க ஏழு வயதுக்குரிய லைஃப் ஸ்கில்ஸ் அடுத்தது எட்டு வயதுலேருந்து ஒம்பது வயது இந்த வயது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு அந்த சின்ன குழந்தைகள்ன்றதெல்லாம் மாறி போய் கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜில் இருப்பாங்க ஓரளவு அவங்களுக்கு இந்த உலகம் புரிய ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இதனால் பர்சனல் ஐஜினு பற்றி ரொம்ப கிளியர் ஐடியா இந்த டைமில் இருக்கணும் அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் என்றைக்காவது அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணாமையோ இல்லை லெக் ஹேண்ட் வாஷ் ல லெக் வாஷ் பண்ணாமையோ உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க அப்படின்னா அதை பேரண்ட்ஸ் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லணும் எல்லாம் தானாவே ட்ரிம் பண்ண தெரிஞ்சுக்கணும் எப்பன்னா எட்டுலேருந்து இருந்து வயதுக்குள்ளே வயதுக்குள்ள வீட்டை வந்து ப்ரூம் பண்ணுறதும் வேக்கம் பண்ணுறதெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த டைம்ல சொல்லிக் கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீயிங் டெக்னிக்கில் தையல் கலையில சின்ன சின்னதாக ஒரு பட்டன் தைக்கிறதோ ஒரு கிளிசல் வந்துருச்சு அப்படின்னா அந்த கிழிசன் மேலே எப்படி தையல் போட்டு மறைக்கிறது அப்படின்றதையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அது மாதிரி கடைக்கு நீங்கள் ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா என்ன பொருள் வாங்க போகிறோம் பழம் என்னென்ன வீட்டுக்கு வாங்கணும் இல்லை ஃப்ரூட்ஸ் என்னென்ன வாங்கணும் இல்லை மளிகை ஐட்டம் என்னென்ன வாங்கணுன்றது குழந்தைகள்கிட்டயும் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லணும் என்னென்னா ஐட்டம் மட்டும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த ஐட்டம் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்றதையும் நம்ம எழுதி வாங்கணும் ஆனால் எட்டு ஒம்போது வயதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கணும்ன்றதை அவங்கள்ட்ட லிஸ்ட் பண்ண சொல்லணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிம்பிள் டிஷ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உப்புமா சொல்லலாம் இல்லை ஒரு கேசரி சொல்லலாம் குழந்தைங்களுக்கு இது எப்படி செய்கிறது அப்படின்றது சொல்லிக் கொடுக்கலாம் இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருக்கிறதால நம்ம ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணுறத கூட சொல்லிக் கொடுக்கலாம் நம்மளோட ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் அந்த வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுறதோ இல்லை ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் இது இல்லாமல் நமக்கு வர்ற ஃபோன் கால்ஸை வந்து குழந்தைகளுக்கு ஆன்சர் பண்ண சொல்லி நம்ம இல்லாத டைம்ல ஒரு ஆன்டி கால் பண்றாங்க அப்படின்னா அந்த ஆண்டி என்னதுக்கு கால் பண்ணாங்க என்ன மெசேஜ் சொன்னாங்க அப்படின்னு டெக் பண்றதுக்கு நீங்க அப்படி சொல்லலாம் அப்படி நோட்ஸ் அவங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப டெவலப் ஆகும் அது இல்லாமல் பாத்தீங்கன்னா கார்டனுக்கு தண்ணி ஊற்றுறது அப்புறம் பெட் அனிமல் கூப்பிட்டு போயிட்டு ஒரு சின்ன வாக்கிங் போகிறது இந்த மாதிரி விஷயத்தையும் இந்த எட்டுலேருந்து ஒம்பது வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண விடணும் அது இல்லாமல் ஒரு அலாரம் செட் பண்ணி டைமுக்கு காலையில் ஏன்கிடும் கிளாக்ல வந்து டைம் பார்க்குறது அதுக்கப்புறம் மணியை வந்து கவுண்ட் பண்ணி பேலன்ஸ் இவ்வளவு அப்படின்னு கவுண்ட் பண்ணி கொடுக்கறது இது எல்லாமே எட்டுலேருந்து ஒம்போது வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துடணுங்க ஆல்மோஸ்ட் நம்ம குழந்தையோட லைஃப் ஸ்கில் எல்லாமே அந்த வயதில் குழந்தைக்கு தெரிஞ்சு அடுத்தது ஒரு பத்து வயது ஆல்மோஸ்ட் ஒரு ஆல்ச்சூர்டி ஏஜ் வந்தாச்சு இந்த ஏஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி வாஷ் பண்ணணும் வாஷிங் மிஷினில் எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் ஐன் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும் பெட்ஷீட்டை வந்து எப்படி கவர் மாற்றுறது வேற பெட்ஷீட் எப்படி போடுறது பெட்டுக்கு அப்படின்றதையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் நைட்டுக்கு டின்னர் இல்லை நாளைக்கு உனக்கு என்ன வேணும் என்ன செய்யலாம் அதுக்கு தேவையான எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கா அப்படின்றது அந்த மாதிரி டிஸ்கஷன் எல்லாமே குழந்தைங்கள்ட்ட வச்சுக்கணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடை வந்து கிளீன் பண்ணி வச்சு ஃபுட்டுக்கு வந்து மேலே லேபிள் போடுறதோ இல்லை மெடிசின் பாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கோ எக்ஸ்பைரி ஐட்டம் தூக்கி போடுறதுக்கோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் குழந்தைகள்கிட்ட கொடுக்கலாம் நம்பி கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஹேண்ட் டூல்ஸ் இந்த ஆமர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி விஷயத்தையும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் சப்போஸ் நான் ஒரு ஒன் ஹவர் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் நீ வீட்டில் பத்திரமா இருன்னு சொன்னோம்னா குழந்தைங்களுக்கு சேஃப்டியாக லாக் பண்ணிவிட்டு வீட்டில் எப்படி இருக்கணும் யார் வந்து கதவு தட்டினா திறக்கணும் எப்படி ஃபோன் பண்ணால் யார் ஃபோன் பண்ணால் இந்த மாதிரி டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் பண்ணணும் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற இந்த விஷயத்தெல்லாம் பத்துலேருந்து இருந்து பன்னெண்டு வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணுங்க இதுவே கேர்ளாக இருந்தா அப்படின்னா ஒரு பெண் பிள்ளையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டீனேஜ் டைம்ல வரக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையுமே இந்த பத்துலேருந்து இருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளேயே ஓரளவு நம்ம தெளிவுபடுத்தி வச்சிடணும் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றத்தை பற்றிய ஒரு ஐடியா அளவுக்கு சொல்லி கொடுத்துடணும் உங்களுக்கு வந்துட்டு அடி வயிற்றுல வழி வருதுன்னா கிட்ட ஸ்கூல் இருந்தா இருந்தால் டீச்சர்கிட்ட சொல்லணும் இல்லை ஃபேமிலியில இருந்துச்சு அப்படின்னா அம்மா கிட்ட தனியாக வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளேயே சொல்லி வச்சு முடிச்சிடணும் பேட் டச்னா என்ன அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி இடத்துல யாரை நம்பலாம் யாரை நம்ப கூடாது அந்த மாதிரி விஷயத்தையும் ஓரளவு ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக போனோம்னா குழந்தைங்களுக்கு பயம் வந்துடும் ஓரளவுக்கு ஒரு ஐடியா மாதிரி கிரியேட் பண்ணி சொல்லி கொடுத்துடணும் சொசைட்டில நெகட்டிவ் விஷயங்களும் இருக்கு அதை விட பாசிட்டிவ் விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்கணும் இது எல்லாமே டீன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேரண்ட்ஸோட ரோல் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்கில்ல இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணி முடிச்சிடணும் ஒன்ஸ் அவங்க அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த டைமில் இருக்கிற லைஃப் ஸ்கில் ரொம்ப ரொம்ப அதிகமான ஸ்கில்ஸ்க்குங்க கண்டிப்பாக லேர்ன் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது என்னென்னா ஃபஸ்ட் சாப்பிட்றதுக்கு பண்ணணும் என்ன அதாவது எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம தான் செய்யணும் செய்யணும் அதை மாதிரி இதுவும் பண்ணிவிட்டு தான் வந்து சர்வ் பண்ணணும் ஃபுட்டு சர்வ் பண்ணுறதுக்கு நமக்கு டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் உள்ளேயே ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணிடணும் ஒரு ரைஸ் வைக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு ஒரு பொட்டேட்டோஸ் இருக்குன்னா அதை எப்படி பேக் பண்ணுறதோ அந்த மாதிரி பேசிக் திங்ஸையும் நம்ம செல்ஃபாக பண்ணுறதுக்கும் சொல்லிக் கொடுத்துடணும் இதுவே பாய்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா நம்ம லைஃப் ஸ்கில்ல என்ன சொல்லலாம்னா வீட்டில் வந்துட்டு ஒரு ஒட்டடை இருக்குன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது அதை கிளீன் பண்றது இல்லை நைட்டு லைட் பல்ப் வந்து மாறிடுச்சுன்னா அதை மாற்றுறது இல்லை ஒரு ஓவர் வந்து இடத்த தூக்கிட்டு வேற ஒரு இடத்துல நம்ம வைக்க போறோம்னா ஜஸ்ட் லிஃப்ட் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் இந்த வயசுலேயே நம்ம பண்ணி விட்டுறலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சைக்கிள் இல்லை டூ வீலர்ஸ் ஏதாவது இருந்துன்னா அதை எப்படி கிளீன் பண்ணி தொடச்சி வைக்கிறது அப்படின்ற எதையும் இந்த ஏஜ்ல நம்ம கிளியரா சொல்லிக் கொடுக்கணும் ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து யங்கர் சிப்ளிங்ஸ்லாம் இருக்கிறாங்க பெரிய குழந்தைங்க தான் டீன்ஸில் இருக்குது அப்படின்னா அந்த டீன்ஸ் பசங்கள்கிட்ட உங்களோட சிப்ளிங்ஸை நீங்கள் எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் நீங்கள் என்ன பண்ணிங்களோ அதே விஷயத்தையே அவங்கக்கிட்டையும் சொல்லிக் கொடுக்கணும் இந்த எலக்ட்ரிக்கல் பொருள்லாம் தொடக்கூடாது சாக்கெட்ஸை தொடாமல் குழந்தைங்கள எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்த எல்லாம் சின்ன வசதியெலாம் சொல்லணும் அது இல்லாமல் கிச்சன் ஆக்சஸ் சின்ன பசங்களுக்கு விடக்கூடாதுன்ற விஷயத்தையும் டீன் இருக்கிற பசங்க தன்னோட சிப்ளிங்ஸ்க்கு பாதுகாப்பாக வச்சு சொல்லிக் கொடுக்கணும் அது இல்லாமல் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தேவைப்படுது ஒரு மில்க் தேவைப்படுது வீட்டுக்கு அப்படின்னா டக்குன்னு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து குடுக்குற அளவுக்கு குழந்தைகள் வளர்ந்திருக்கணும் இது எல்லாத்தோட முக்கியமாக பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டில் நம்மளோட வீட்டில் இருக்க சின்ன சின்ன சிப்ளிங்ஸ்க்கு வந்து அடிப்படுது அப்படின்னா டக்குனு பேரண்ட்ஸுக்கு கூப்பிட்ற டைம்லயே பார்த்தீங்கன்னா இவங்களே அதுக்கு காயத்துக்கு மருந்துக்கு போடலாம் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி திங்ஸ் எல்லாம் பண்ணலாம் அது இல்லாம பாத்தீங்கன்னா இன்கேஸ் நம்மளோட ஆச்சி தாத்தா பெரியவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு தேவை இருக்கு கூப்பிடுறாங்க குரல் கொடுக்குறாங்க இல்லை ஏஞ்சி படுத்துட்டு படுக்கையிலேருந்து ஏனிக்க முடியாம இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பக்கத்தில் தான் இருக்கும் ஆனால் பெரியவங்க கூப்பிடும்போது அவங்களுக்கு கவனம் பார்த்தீங்கன்னா டிவியில் இருக்கிற அளவுக்கு கவனம் அவங்க கூப்பிட்ற இருக்காது ஸோ நம்ம என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்கிற பட்சத்தில் ஆச்சு கூப்பிட்டாலும் சரி தாத்தா கூப்பிட்டாலும் சரி நீ அடிக்கடி அவங்கள கவனிச்சுக்கணும் அவங்களுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்கணும் அவங்கள கூப்பிட்டு போயிட்டு ஒரு வாக்கிங் கூட போயிட்டு வா அப்படின்றதெல்லாம் நம்ம சின்ன பசங்களுக்கு அந்த ஏஜில் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணுங்க அது இல்லாமல் அவங்க அவங்கக்கிட்ட எப்படி தன்மையாக பேசணும் அப்படின்ற விஷயத்தையும் அனுசரணையாக இருக்கிற விஷயத்தையும் இந்த வயசில் கண்டிப்பாக సల్లీ కొడు ஒரு பொருளை நீங்க வாங்கிட்டு வர சொல்றீங்க அப்படின்னா கடையில அந்த பொருளுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா இல்லை அதுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து என்னைக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம பசங்களை இந்த வயசுல தயாரிக்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்குக்கு கூப்பிட்டு போயிட்டு எப்படி ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றது அப்படின்ற விஷயத்தையும் இன்ட்ரெஸ்ட்னா என்ன பேங்க் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அது எப்படி கால்குலேட் பண்றாங்கன்றதையும் இந்த பேசிக் திங்ஸையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அது இல்லாம அவங்க எக்ஸாம்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டை பத்தி சொல்லிக் கொடுக்கணும் எவ்வளவு நேரம் நேரம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இதுல வந்துட்டு எவ்வளவு நிமிஷத்துக்கு வந்துட்டு இந்த சப்ஜெக்ட் முடிச்சிடணும் லைஃபுக்கு கோல் செட் பண்ண சொல்லி பிளான் பண்ணி கொடுக்கணும் என்ன படிக்க போகிறோம் நெக்ஸ்ட் என்ன படிக்க போகிறோம் அதுக்கு என்ன இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் இந்த டீனேஜ் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் சொல்லிக் கொடுக்கணுங்க இப்போ நம்ம குழந்தை ஸ்டேஜை தாண்டி ஒரு டெவலப்டு கிட்ஸ் ஸ்டேஜுக்கு வந்துவிட்டோம் இந்த ஸ்டேஜில் வரும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு அப் ஸ்டேஜில் வந்துவிட்டாங்க பதினாறு வயசு வந்துடுச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு அடல்ட் கண் கவுண்டிங்கில் தான் வராங்க ஸோ ஆனும் அந்த வயசில் பேரண்ட்ஸோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு தானாவே ஒரு பிளான் பண்ணி மீலை ப்ரிப்பேர் பண்ண தெரியுதா அப்படின்றது தெரியலனா கூட அட்லீஸ்ட் தெரிய வச்சிருக்கணும் அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு டேபிள்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது க்ளீன் பண்ணி எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல அம்மா வைப்பாங்க இல்ல அப்பா எங்க வைப்பாங்க அப்படின்றது பண்ண தெரிஞ்சிருக்கணும் ஒன்று ஒண்ணு பேசிக்கா காரெல்லாம் இருந்துச்சுன்னா இல்ல கேஸ் ஸ்டவ் இருந்துச்சுன்னா எப்படி ஆன் பண்றது ஆஃப் பண்றது அந்த மாதிரி விஷயம் எல்லாமே பண்ண எப்படி ஆயிலிங் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை ஒரு கேப் சர்வீஸ் வந்து ஒரு டாக்ஸி கால் பண்ணுறாங்களோ இல்லை ஒரு ஆட்டோ கால் பண்ணுறாங்களோ டக்குனு கால் பண்ணி அவங்களுக்கு கூப்பிட்றதுக்கு வீட்டுக்கு ஒரு டாக்ஸி கால் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கு இந்த வயதில் தெரிஞ்சிருக்கணும் எல்டர் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மெடிசின் டைம் டைம் நம்ம கொடுக்கறதுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த மெடிசன் எந்த டைம்ல கொடுக்கணும் என்ன ரேஷியோவில் கொடுக்கணும் ஆக மொத்தம் எல்லா விஷயமே இந்த மாதிரி விஷயமெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும் ஈவன் வந்து எல்டர் பேரண்ட்ஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனாலும் அதை கரெக்டாக ட்ராக் பண்ணி இன்னைக்கு உங்களுக்கு இந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கு தாத்தா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு குழந்தைங்க டேலண்ட்டை வளர்க்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனி ஃபார்ம்ஸ் ஃபில்லிங்ஸ் வந்திருக்கு ஜாப் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி ஒரு சிவி ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி பேசிக்காக அவங்களோட சிவி அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் இயர்ஸில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி விட்டுறணும் வீட்டுக்கு யாராவது புதுசாக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி பேசுறது எப்படி கம்யூனிகேட் பண்றது பில் எப்படி பே பண்றது அப்படின்ற இந்த பேசிக் ஆல்மோஸ்ட் ஒரு அடல்ட் ஸ்டேஜுக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்துடணும் இதுதான் நம்மளோட லைஃப் ஸ்கில்ஸ் ஃபார் த கிட்ஸ் நம்ம இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் பார்த்தோம் அந்தந்த ஸ்டேஜ்லயும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து ஆரம்ப காலத்துலலாம் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்துச்சு நம்ம ஈஸியாக வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தோம் யாரும் டீச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது பட் இப்போ இருக்க வந்து நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவல் ஃபேமிலியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு டீச்சிங் அப்படின்னு ஒரு செஷன் தேவைப்படுது ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்கைல்லாம் நம்ம ஒரு சார்ட் மாதிரி போட்டுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட குழந்தைங்கள நல்ல விதமாக நம்மளால் குரோ பண்ண முடியும் நம்மளுக்கும் ஒரு சேலஞ்சிங் பேரண்ட்டாக இருந்துட்டு அதை வந்துட்டு நம்ம நல்ல டாஸ்க்காக கொண்டு வந்து நாளைய சொசைட்டிக்கு நம்மளால் நல்ல ஒரு சொசைட்டியை பண்ண முடியும் இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோடு திரும்ப நம்ம எல்லோரும் மீட் பண்ணுவோம் அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம்